Hello everyone, welcome back once again to your favorite channel Gardening Diary. இது உங்கள் ஃப்ரெண்ட் நிமி. இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம Phalaenopsis அப்படின்ற அந்த ஆர்கிட் பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் இயர் வந்து இந்த டைப் ஆர்கிட் எப்படி நம்ம நடுறது, ஆன்லைனில் பிளான்ட் வாங்கினாலோ இல்லை நர்சரியிலேருந்து வாங்கினாலோ எப்படி இதை பிளான்ட் பண்ணணும் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் இதை பற்றின ஒரு அப்டேட்டோ எதுவுமே கொடுக்கல, நிறைய மாதங்கள் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி அந்த புதுசாக Phalaenopsis நடும்போ வரும்போ உள்ள பேசிக் ப்ராப்ளம்ஸ் அண்ட் கேர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Phalaenopsis orchids நடுறது பற்றின வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டும் ரிலேட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு டிப்பு வந்து எஸ்பெஷலி Phalaenopsis நம்ம நடுறோம் அப்படின்னா நான் இப்போ காமிக்கிறேன்ல, இந்த மாதிரி பாட் வாங்குங்க. இல்லை நல்ல நிறைய ஓட்டை இருக்கக்கூடிய அந்த ஆர்கிட் பாட் இருக்கும்ல, அது கிளே பாட்டாக இருந்தாலும் சரி பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பாட்டில் நீங்கள் நடுறது பெட்டர். பிளெயின் நார்மல் ஆர்டினரி பாட்டில் நடுறதை விட இந்த மாதிரி பாட்டில் நடுறது it is very much suitable for this plant. Summer மந்த்ஸில் அந்த ரூட்டு வந்து பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து மாஸ் மேலே கொஞ்சம் லைட்டாக போட்டு விடுங்க அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறமா அந்த மழை சீசனில் அதை எடுத்து விட்டுறலாம், ஏன்னா நிறைய ஈரம் பிடிச்சி வச்சிட்ருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு நான் காமிக்கிற நிறைய பிளான்ட்ஸ் வந்து அந்த வீடியோவில் நட்ட நம்ம பாட் பண்ண அதே பிளான்ட்ஸ் தான் காமிக்கிறேன். அதோட வேர்கள்லாம் எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்றத உங்களுக்கு பார்க்க முடியும். ஸோ வேர்கள் வந்து வளரணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Phalaenopsis பொறுத்த அளவில் இலைகள் லீவ்ஸ் வந்து நிறைய வளராது, அதாவது குவிக்காக வளராது, ரொம்ப ஸ்லோவாக தான் லீஃப் வளரும். வேர்களில் தான் நம்ம அதோட வளர்ச்சியை வந்து முதலாவது பார்க்க முடியும். அண்ட் நல்ல க்ரீனாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய வேர்களாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதை கவனத்தில் வச்சுக்கோங்க, அதை வாட்ச் பண்ணுங்கள். பிளான்ட் நட்டுட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளால வேர்கள் வந்து நமக்கு இந்த மாதிரி நல்ல வளர்ச்சி இருக்கணும். ரெண்டாவது டிப்பு வந்து அந்த பாட்டிங் மீடியா, அதுலேயும் சொல்லியிருப்பேன். மேக்ஸிமம் சார்கோல், லேக்கா பால்ஸ், அந்த உடஞ்ச ஓடு துண்டு, பிரிக் பீசஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது நல்லது. கோகோ சிப்ஸ் வந்து ஹியூமிடிட்டி ஜாஸ்தி இருக்கிற இடங்களில் இருக்கிறவங்க வந்து கம்மியாகவும், ட்ரை ஏரியாஸில் இருக்கிறவங்க வந்து ஈக்குவல் குவான்டிட்டியாக மிக்ஸ் பண்ணி போடுறது நல்லது. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதுவும் கவனத்தில் வச்சுக்க வச்சுக்கிறது நல்லது.
மூணாவது டிப்பு வந்து அதோட ஃபெர்டிலைசிங் பற்றி. புதுசாக நட்ட எந்த ஆர்கிடுக்குமே நம்ம வந்து நிறைய உரங்கள் வந்து கொடுக்கறது கிடையாது. டென்ட்ரோபியம் வீடியோஸில் ரொம்ப டீட்டெயில்டாக இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான், அதே மெத்தடு தான். ஃபஸ்ட்டு ஏற்கனவே நம்ம ஃபஞ்சிசைட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து தான் ஃபெலனாப்சிஸ் நடுறது வழக்கம் இல்லையா? அதுக்கப்புறமா அமினோமார் இல்லைன்னா அமினோ ஃபுல்வர், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்கறது நல்லது. நான் அதுதான் யூஸ் பண்ணியிருக்கேன் என்னோடய பிளான்ஸுக்கு. Weekly once one M L per litre. இந்த வீக் அமினோமார் யூஸ் பண்ணேன்னா நெக்ஸ்ட் வீக் அமினோ ஃபுல்வத் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அது பயோஸ்டிமுலன்ஸ், ரூட் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்படி அது இல்லைன்னா நீங்கள் ஹை குவாலிட்டி சீவீட் பேஸ் பண்ண ஏதாவது ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னா அது கூட பயன்படுத்தலாம். அவங்க சொல்கிற டோஸை விட கம்மியான டோஸ் யூஸ் பண்ணுங்கள். ஆர்கிட் க்ரோத் பூஸ்டர் வந்து இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணாதீங்க. நாலாவது டிப்பு வந்து வாட்ரிங், தண்ணி விடுறது பற்றினது. That is also very important. Rose மாதிரி தான் இதுவும். ஒருவேளை நீங்கள் வந்து நிறைய கொக்கோ சிப்ஸு மாஸ் எல்லாம் வச்சு விட்ருக்கீங்க, ட்ரை ஏரியாவில் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டெய்லி தண்ணி விட வேண்டிய தேவையில்லை. ரூட்டுக்கு வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு தடவையோ இல்லை மூணு நாளுக்கு ஒரு தடவையோ எவ்வளோ மாய்ஸ்சர் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல தண்ணி கொடுத்தா போதும். ஆனால் லீஃப் மிஸ் பண்ணிக்கலாம், டெய்லி ஹியூமிடிட்டி இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஆனால் ட்ராபிக்கல் ஏரியாஸில் நம்மலாம் இருக்கிறோம்ல, இங்கே ஹியூமிடிட்டி பொதுவாகவே ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா உங்கள் ஏரியாவில் ஹியூமிடிட்டி எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிரும். ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட்க்கு மேலே செவன்ட்டி பர்சன்ட்க்கு மேலே ஹியூமிடிட்டி இருக்கிறது நல்லது ஃபார் ஆர்கிட்ஸ். ஓகே, அப்போது நம்ம வந்து டெய்லி தண்ணி விடணும். ரெண்டு டைம் ரூட் நனைக்கிறது நல்லது. லீஃப் மிஸ்ட் பண்ணணும். ஏதாவது வாட்டர் பிளான்ட்ஸ் வச்சு விடலாம் பக்கத்தில், இல்லை பாட்டில் வந்து பாட்லேயோ ட்ரேலையோ தண்ணி நிறச்சி அங்கங்கே வச்சு விடலாம். ஆனால் மாஸ்கிட்டோ மட்டும் ப்ரீட் பண்ணாமல் பார்த்துக்கணும்.
அடுத்த டிப்பு வந்து ஃபலனாப்சிஸ்க்கு தேவையான வெளிச்சம் பற்றினது, லைட்டிங். ஃபலனாப்சிஸ்க்கு வந்து டென்ட்ரோபியம் மாதிரி நிறைய சன் டாலரேட் பண்ண முடியாது. அதனால் கம்ப்ளீட் ஷேடில் போடுறது நல்லது. ஆனால் பிரைட் லைட், நல்ல வெளிச்சம் இருக்கணும். ஆனால் ஷேடில் இருந்தால் ஓகே. இல்லை ஃபில்டர்ட் லைட், மரங்களுக்கு உடையிலேருந்து லைட் கம்மியாக வரும்ல, அது கூட ஓகே. இல்லை ஏர்லி மார்னிங் சன் கூட ஓகே. ஆனால் டைரக்ட் சன், ஹார்ஷ் சன் எல்லாம் வந்து பிளான்ட்டை வந்து டாலரேட் பண்ணாது. இந்த வீடியோவோட தொடக்கத்தில் லாஸ்ட் வீடியோ ஃபலனாப்சிஸ் பாட் பண்ணுறது வந்து லாஸ்ட் இயர் கழிஞ்ச வருஷம் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய கேப் ஆனனால டேட் கன்ஃபியூஷன் ஆகிடுச்சு. ஸோ ஆக்சுவலி அது லாஸ்ட் இயர் போட்ட வீடியோ இல்லை, இந்த வருஷம் ஃபெப் மார்ச் ஏப்ரல் அந்த டைம்குள்ளால் அப் அப்போது எப்போவோ நான் போட்ட ஒரு வீடியோ அது.
ஸோ அது அப்போ எடுத்த கிளிப்பு தான். இப்போ நான் அந்த பிளான்ட் வீடியோவில் பார்க்குறீங்களா, இது வந்து இந்த மாதம் இந்த வீக் எடுத்த வீடியோ கிளிப். ஸோ அப்போ நம்ம பிளான்ட் பண்ண ஃபலனாப்சிஸ்லேருந்து ஸ்பைக் வந்திருக்கு. ஸோ நம்ம நல்லா கேர் பண்ணி கரெக்டாக வளர்த்தோம் அப்படின்னா பிளான்ட் வந்து அதுக்கு ஏற்ற டைமில் கண்டிப்பாக மெச்சூர்ட் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து மறுபடியும் ஃப்ளவர் கொடுக்கும். ஓகேவா? ஸோ நம்ம இப்போ வந்து ஃப்ளவரிங், இந்த வீடியோவோட அப்ஜெக்டிவ் வந்து ஃப்ளவரிங் பற்றினதில்லை. ஃப்ளவரிங் எப்படி இன்டியூஸ் பண்ணுறது, ஏன் பூக்க மாட்டேங்குது, அண்ட் ஃப்ளவரிங் ரிலேட்டட் டிப்ஸ் எல்லாம் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன், சீக்கிரமாக போடுறேன், I promise. இதில் ரெண்டு மூணு ப்ராப்ளம்ஸ் நான் சொல்லிடுறேன். ஒன்று வந்து இந்த மாதிரி லீஃபில் ஸ்பாட் வர்றது. இந்த பிளான்ட் எல்லாமே வந்து ஷேடில் தான் இருந்துச்சுது. சம்மர் மந்த்ஸு ரொம்ப சூடு ஜாஸ்தி இருந்ததுனால வந்த ஒரு பாதிப்பு. இது வந்து ஃபங்கஸ் டிசீஸ் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி மஞ்சள் ஸ்பாட்ஸ் அங்கங்கே இருக்கும். That is completely okay. செடிக்கு வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் இருக்கும், மற்றபடி பெருசாக பாதிப்பு இல்லை. அதோட இடத்த நம்ம வந்து மாற்றி போட்டால் போதும். அண்ட் பேசிக் வாட்டரிங், மிஸ்டிங் அதெல்லாம் கண்டினியூ பண்ணணும். ஸோ அது ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணலாம். நான் வீடியோட தொடக்கத்தில் சொன்னேன், ரூட் வந்து ஆக்டிவ் ரூட்ஸாக இருக்கணும் அப்படின்னா தான் ஹெல்தி பிளான்ட் அப்படின்னு. ஸ்ட்ரெஸ் ஆகும்போது சம்மர் டைமில் ரூட் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகலாம், ஒரு பாதிப்பு தான் அது. பட் அதுக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. We don't have to do anything. இந்த பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னாலும் அங்கங்கே இந்த ரூட் டிப்பெல்லாம் கொஞ்சம் காஞ்சி போயிருக்கு இல்லையா? ஆனால் ஓவரால் பிளான்ட்டோட ஹெல்த் பார்த்தோன்னா பிளான்ட் is okay, மேலே புது ரூட்ஸ் இருக்குது, லீஃப் எல்லாம் நல்லா இருக்குது, அந்த plant was just fine. So அப்படி இருந்துச்சுன்னா you don't have to worry about it. ஓகேவா? இது இன்னொரு பிளான்ட்டோட எக்ஸாம்பிளும் காமிக்கிறேன். அடுத்து ரொம்ப முக்கியமான ப்ராப்ளம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறது வந்து லீஃப் ராட், க்ரௌன் ராட் அதெல்லாம். இதெல்லாம் பிளான்ட்டுக்கு வந்துச்சுன்னா அது மொத்த பிளான்ட்டையுமே அழிச்சிரும். இந்த பிளான்ட் will tie eventually. ஓகேவா? ஸோ அந்த லீஃபில் ராட் எப்படி வரும் அப்படின்னு காமிக்கிறேன். இது வந்து சாஃப்டாக பாக்டீரியா ராட் அப்படின்வாங்க. இது ஃபங்கஸ்னால் வந்ததில்லை, இது பாக்டீரியா பேத்தஜன்ஸ் னால வரக்கூடியது. தொட்டு பார்த்தா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், உள்ள ஈரம் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த லீஃபில். அது குயிக்காக ஸ்ப்ரெட் ஆகி நம்ம அதை கேர் பண்ணல அப்படின்னா அடுத்த லீஃபு, பக்கத்தில் இருக்க பிளான்ட்டு, இந்த பிளான்ட்டோட ரூட்ஸு எல்லாம் பாதித்து அது மொத்தமாகவே அப்படி பிளான்ட் டை ஆயிரும்.
ஸோ ஃபலனாப்சிஸில் இது மாதிரி லீஃப் இருக்கிறத நம்ம பார்த்தோன்னா ஒரு க்ளீன் சிஸ்ஸர் இல்லைனா ப்ரூனர் வச்சு கவனமாக அந்த லீஃபை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு பிளான்டோமைசின், இது முன்னாடி நான் ரோஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். அது பாக்டீரியாக்குள்ளே ஒரு மெடிசன் ட்ரீட்மெண்ட், அது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும். இது ரெயினில் இருந்ததுனால வந்தது. வாட்டர் ட்ரை ஆகாமல் எனக்கு அந்த லீஃபை வந்து அந்த பிளான்ட்டை சரித்து விடாமல் தண்ணி கெட்டி அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ்னால வந்திருக்கும். Media is okay, fairly okay right now. Mostly நான் சொல்லியிருக்கேன், ஃபலனாப்சிஸ் நடும்போது சரித்து வைங்க, பிளான்ட் சரித்து வச்சிங்கன்னா தண்ணி கெட்டாது, அந்த லீஃபோட அந்த க்ரௌன் ஏரியாவில் போய் தண்ணி தங்கி நிற்காது. இல்லைன்னா நம்ம அப்பப்போ அந்த பாட்டை வந்து டில்ட் பண்ணி விடணும், வாட்டர் வந்து கம்ப்ளீட்டாக வெளில போகிறதுக்காக. ஸோ ரெயின் இருந்தனால I couldn't do it, so that happened. இப்படி நம்ம கட் பண்ணி எடுக்கிற இந்த மாதிரி இலைகள் வந்து கார்டனில் எங்கேயுமே போடக்கூடாது, டிஸ்போஸ் பண்ணணும், இல்லை எரிச்சிடணும். Because அந்த டிசீஸ் வந்து ஃபர்தராக ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணுறது நல்லது. அண்ட் அந்த கத் இந்த சிஸ்ஸர் ப்ரூனர் மறுபடியும் க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்த பிளான்ட்டுக்கு நம்ம கட் பண்ணுறதுக்கு ஏதாவது கட் பண்ணோன்னா யூஸ் பண்ணணும். So be careful about it. So rainy சீசனில் முடிஞ்சதுன்னா அந்த தொட்டியை வந்து சரித்து விட்டோன்னா வாட்டர் தங்காமல் லீஃப் கிடையில பாதிப்பு எதுவும் வராமல் நம்ம ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இனி வர இன்னொரு பிரச்சனை வந்து அந்த க்ரௌன் ராட், ரூட் ராட், அந்த வேர்கள்லாம் அழுகி போகிறது. புதுசாக நட்ட பிளான்ட், ஓகே, ஹெல்தி ரூட்ஸ் எல்லாம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஒரு வேளை நீங்கள் மொத்தமாக எடுத்து ரூட்லாம் ரொம்ப கட் பண்ணலாம் வேண்டாம், பிளான்ட் டை ஆக சான்ஸ் இருக்குது. ஒரு ஃபஞ்சிசைட் சொல்யூஷனில் முக்கி எடுத்துட்டு மறுபடியும் ஃப்ரெஷ் மீடியாவில் பிளான்ட் பண்ணணும். மோஸ்ட்லி மாய்ஸ்சர்னால் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் அதெல்லாம். அதை மட்டும் நம்ம கேர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரூட்ஸுக்கு பாதிப்பு வராமல் க்ரௌன் ராட்டும் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். பிளான்ட்டை சரித்து வச்சோம் அப்படின்னா இதில் இருக்கிற பிளான்ட் எல்லாம் சரிஞ்சாப்பில் இருக்குது. அண்ட் இது வந்து கார் போர்ச்சில் இருக்கிற பிளான்ட்ஸ். ஸோ ரெயின் வாட்டர்லாம் டைரெக்டாக வராது, சன்லைட் கிடைக்கும், that's it. And நம்ம கொடுக்குற வாட்டர் தான். ஸோ அதனால் இந்த ரூட்ஸ் எல்லாம் ஹெல்த்தியாக இருக்குது. பட் ஜெனரிக்காக அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரலாம், வந்துச்சுன்னா எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் புதுசாக நட்ட ஃபலனாப்சிஸ் ஆர்கிட்ஸில் வரக்கூடிய பிரச்சனைகள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த மாதிரி டிப்ஸ் எல்லாமே நிறைய நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு டவுட்ஸ் இருந்ததுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், I'll try to respond. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் happy gardening and take care of yourself. Until next time, this is your friend Nimi saying goodbye from Gardening Diary. Bye bye everyone.